பன்னீர் கிரேவி நீங்கள் நிறைய மெத்தடில் ட்ரை பண்ணியிருப்பீங்க. சூப்பர் டேஸ்ட்டாக க்ரீமியாக. அதுக்காக நம்ம எந்த க்ரீமையும் வாங்க வேண்டாம், பன்னீரை வச்சே பண்ணிடலாம். இரநூறு கிராம் பன்னீரை உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். பன்னீர் கிரேவி லைட்டாக புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கிறேன். பன்னீரில் மசாலா நல்லா ஒட்டுறதுக்காக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட கசூரி மேத்தி இலை இருந்தால் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கசூரி மேத்தி இல்லைன்னா பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி இலையை போடுங்க, நல்ல வாசனை இருக்கும். பன்னீர் உடையாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வைங்க போதும். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற பன்னீரை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும். அதிக நேரம் ஃப்ரை பண்ண வேணாம், பன்னீர் ஹார்ட் ஆகிடும். நான் ஆயில் போடுற இடத்துலலாம் நீங்கள் பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க, அது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் பன்னீரை ஃப்ரை பண்ண வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது மட்டும் போடாமல் மற்ற எல்லாமே போட்டு பத்து நிமிஷம் விட்டு கிரேவியில் அப்படியே சேர்த்துக்கலாம். புளிப்பு காரெல்லாம் நல்லா ஏறி இருக்கும், பன்னீர் உடையாது. க்யூபாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே பேனில் ரஃப்பாக கட் பண்ணி ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். இஞ்சி பத்து பல்லு பூண்டு, இஞ்சியை விட பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. ஆறு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இந்த கிரேவிக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்க்க போகிறதில்ல, உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு வதக்கி அரைக்கிற ரெசிபியிலும் கொத்தமல்லி இலையை விட தண்டு போடும்போது ரொம்ப நல்ல வாசனை இருக்கும். எல்லாம் ஒன்று சேர வதங்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி கால் மணி நேரம் ஊற வச்சு அஞ்சாறு முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேண்டான்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய துண்டு பன்னீரை இதில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. முந்திரி பருப்பு, ஃப்ரெஷ் க்ரீம்னு எதுவுமே சேர்க்கலனாலும் இந்த மாதிரி பன்னீரை சேர்த்து அரைக்கும் போது உங்களுடைய கிரேவி நல்லா க்ரீமியாக கிடைக்கும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் போட்டுக்கோங்க. ஏன்னா நாம் இதில் தக்காளி சேர்க்கல, தாராளமாக தயிர் சேர்த்துக்கலாம். இது அத்தனையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா குயிக்காக கிரேவி ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஒரு ஸ்பூன், நீங்கள் பட்டர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் சீரகம், கசூரி மேத்தி இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதை ஊற்றி தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். நம்ம பன்னீர் போட்டிருக்கிறதால சீக்கிரமாக கெட்டியாக ஆரம்பிச்சிரும். கிரேவி ஒரு கொதி வந்ததும் அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. ஒரு கொதி வந்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற பன்னீரை பொறுமையாக அதில் போடுங்க. கிரேவியோட பன்னீரை நல்லா கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே உப்பு, புளி, காரம்னு எல்லாமே போட்டு தான் மேரினேட் பண்ணி பன்னீரை ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதனால பன்னீரில் நல்லாவே டேஸ்ட்லாம் ஏறி இருக்கும். இந்த கிரேவியை பன்னீரை ஃப்ரை பண்ணிவிட்டு மசாலாவை அரைச்சிக்கிட்டாலே குயிக்காக ரெடி பண்ணிடலாம். கிரேவியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் யூஸ்வலாக செய்கிற பன்னீர் கிரேவியை விட டேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு ஆர்கே ரெசிபீஸ் பவுல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் குயிக்காக செய்யக்கூடிய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.